இருக்கிற 10 பேரில் வந்து முதன்மையான ஒரு முக்கியமான ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம்.
சரி.
பிரபலமான அரசு மருத்துவமனையில் இருந்துட்டு இப்போ தனியார் இதில் வந்து முக்கிய பதவியில் இருக்கிறாரு.
ஓ.
அவரை நான் அந்த மாதிரி குமுதத்தில் இருந்தபோது ஒரு உரையாடல் அவர்கிட்ட இருக்கும்போது நீங்கள் சொன்ன இந்த விடயத்தெல்லாம் சொல்லும்போது தான் அப்போ இந்த உளவியல் இதுக்குள்ளே ஒரு ஜோசியம் இருக்குது, இதுக்குள்ளே உளவியல் இருக்குன்றப்ப அந்த ஜோசியம்ன்றது மூட நம்பிக்கைன்னு வருது இல்லைங்களா நான் கேட்குறேன்.
சரி.
அப்போ அவர் சொன்னார், இது எப்படி மூட நம்பிக்கைன்னு சொல்ல முடியும்?
ஹெவியா பணம் வந்து ஒருத்தருடைய ஜோதிடருடைய நோக்கம் முழுசா பணமாவே இருக்காது. நல்ல ஜோதிடர்னா மற்ற நாளெல்லாம் நல்லா இருக்கும். அந்த அந்த 2 நாள் வந்து மனக்குழப்பங்கள் இருக்கும். சந்திரன் வந்து மறைஞ்சு போயிடுச்சுன்னா சந்திர பலம் இல்லை அப்படின்னு அது ஓரளவு தான் உண்மை.
ம்.
எல்லா சந்திராஷ்டமமும் எல்லா நாளும் போட்டு படுத்திடாது அப்படின்றதெல்லாம் இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் இப்ப இதெல்லாம் வந்து டிவியில நிறைய பேர் சொல்றது இல்லை.
ம்.
நேரடியா என்ன பண்ணிடுறாங்க, மக்கள் உங்களுக்கு துளாராசி நேயர்களே உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாள் சரியில்லை கவனமா இருங்க இப்படி சொல்லி முடிச்சிடுறாங்க.
ம். ம்.
எத்தனை துளாராசிக்காரங்க இருப்பாங்க இங்க, அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏதாவது நடந்துருமோ ஜோசியம்.
ம். ம்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஜோதிடத்தை உங்களுக்கு சாதகமா இருக்கா? ஸ்கூல் போற கூட்டம் இருக்கும், டிராஃபிக் ஜாம் ஆயிரும், என்ன நம்ம ஒரு 20 நிமிஷம் கழிச்சு போவோம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா இல்லையா?
ம்.
இப்ப நீங்க டைம் தான் பாக்குறீங்க.
ம். அங்கே ஜாதகத்தை பார்க்கல.
இல்ல இல்ல, அதான் சொல்றேன்.
ம்.
இதுதான் நம்ம இந்த கார ஒரு ஃபேக்டர் பாக்குறீங்கல்ல, இதுதான் astrology யில ஒரு ஃபேக்டரா பாக்குறோம்.
ம்.
ஒரு எந்த டைம் வந்து பாசிபிளான டைம், நமக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறார்.
ம். ம். சரி, இப்போ இந்த இதில் கணேஷ்குமார் அவர்கிட்ட ஒரு கேள்வி. இந்த ஜாதகம்ன்றதை வச்சு நீங்கள் பொருளாதார ரீதியாக புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமா
இது பொதுவாக வந்து இதுக்கு அதை நிறைய பயன்படுத்துகிறாங்க.
ஆமா,
ஒருத்தர் சொல்கிறாரு, 6 கேள்விகள் 3000 ரூபா, அது கூட நிமிஷத்துக்குள்ளார 20 நிமிஷத்துக்குள்ளே நான் முடிச்சிருவேன்.
சரி. ம்.
அரை மணி நேரம் இல்லை ஒரு 40 நிமிஷம் நான் சொல்லணுன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு 6000 ரூபா நீங்கள் கட்டணும். உங்களுக்கு முழுக்க ஒரு தகவலை சொல்லணும்னு இப்படி டைம்லாம் வச்சு சொல்கிற ஜோசியர், பெரிய ஜோசியர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன்.
இருக்காங்க இருக்காங்க.
என்ன இல்லை இருக்காங்களே, நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. ஆமா, ஓகே ஓகே.
நான் கேட்கல, அவங்கக்கிட்ட நட்பில் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் கேட்டதெல்லாம் இல்லை, எனக்கு அந்த இது இல்லை, ஒன்றும் வரல.
ஓ சரி சரி சரி.
அப்போ நான் கேட்குறப்ப இது என்ன, ஒரு பிரபலமான ஒரு மருத்துவர், உயிர் காக்கக்கூடியவர், ஒரு கன்சல்டிங் அவங்களுடைய அந்த அந்த ஃபீஸ் இருக்குல்ல, கட்டணம், ஒரு உனக்கு இது இருக்குது இல்லை, இந்த மருந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம், இதுக்குன்னு சொல்லி கொடுக்குறதுக்கே வந்து அதிகமாக போனால் பெரிய மருத்துவமனையில் 1000 ரூபாய் தான் வாங்குறாங்க.
ம். ம். ஆமா. ஆமா.
நார்மலாக போனால் 100 ரூபா வாங்கிட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ஆமா.
அதே மருத்துவ சீட்டு இது ஒரு ஜுரம், காய்ச்சல், தலைவலி ஏதோ ஒன்று.
ம். ம்.
ஆனால் இவர்களுக்கு வந்து எடுத்தோடனே 3000 ரூபா ஒரு சொல்கிறேன். என்கிட்ட வந்தீங்கன்னா அது 10 நிமிடம் 15 நிமிடத்துக்குள்ளே ஒரு 3 கொஸ்டின் நான் சொல்லிடுவேன். அதுக்கு 3000 ரூபாய், 5 கொஸ்டினுக்கு இத்தனை ஆயிரம் ரூபான்னு பேசுறது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு.
நடந்துட்டு.
இன்னொருத்தர் வந்து என்கிட்ட வந்தீங்கன்னாவே பொதுவாகவே சராசரியாக 5 ரூபா வச்சிடணும் அப்படின்றது இருக்குது.
சரி.
ஒருத்தர் இருக்கிறாரு, ஈரோட்டில் இருக்கிறார்.
சரி.
நீங்கள் சராசரியாக 5 ரூபா கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு 20 நிமிஷம் பேசி அனுப்பிச்சிருவோம் அப்படின்றாரு ஒருத்தர்.
ம்.
இன்னொருத்தர்கிட்ட நான் பேசுவேன். நான் இது ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன், என்னமான்னு உள்வாங்குவேன், அவங்க என்னென்னலாம் செய்கிறாங்கன்னு கவனிச்சுக்கிட்டு இருப்பேன்.
சரி. சரி.
ஏதாவது ஒன்று ஏழரை இழுக்கணுமோ அப்படின்றதுக்காக தெரியல, நான் அதெல்லாம் செய்வேன் நான்.
சரி.
அப்போ இன்னொருத்தர்கிட்ட நான் பேசினேன், அவர் என்ன அந்த வித்தியாசமாக, நீங்கள் என்கிட்ட கேட்குற நேரம் இருக்குல்ல, அதை பொறுத்து ஃபீஸ் ஏறுன்றார்.
ம். ஓகே.
பெரியவர், இத்தனைக்கும் மிகப்பெரியவர், பெரியவர்னா வயசுல பெரியவர், பெரிய ஜோசியர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவர்.
சரி. சரி, சரி.
ஏங்க இப்படி சொல்றீங்க, இது கூட இல்லை இல்லை, அந்த நேரத்தை பொறுத்து உங்களுடைய கட்டங்கள் நிறைய பேச வேண்டியதாக இருக்கும்.
ஆ.
இந்த நேரத்துக்குள்ள நீங்க எப்படி கொடுத்தீங்கன்னா அது வந்து இவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்குன்னு சுருக்கமாக சொல்லி முடிச்சிடலாம்.
ம்.
இல்லை இன்னதெல்லாம் உங்களுக்கு கூட சேர்த்து இவ்வளோ சொல்ல வேண்டியதாக இருக்குது, அது பிரசன்னத்தை பொறுத்து, நீங்கள் அணுகக்கூடிய நேரத்தை பொறுத்து நிறைய தொகை வந்தாலும் வரும் அப்படின்னு.
ஆ. ம். ம்.
அப்போ இது பார்த்தா இது வந்து ஒரு கொள்ளையா தெரியலையா?
ம்ஹ்ம். இப்ப பிரஷ்னங்கிறது
நீங்க முதல்ல காசு வாங்குறீங்களான்றதே ஆரம்பிச்சிருங்க பதில.
ஆமா. சரி. இப்போ கடவுள் கிருபையினாலையும், எனக்கு இதில இருக்கக்கூடிய பேரார்வம், பேஷன்னாலையும் இதுவரைக்கும் எனக்கு வேற ஒரு ஃபினான்ஷியல் சோர்சஸ் இருக்கு.
ம் ம் ம்
நான் வேலை பார்க்குறேன், சம்பாதிக்கிறேன், இது போல ட்ரேடிங் பண்ணுறேன், பைலட்டாக இருக்கேன்.
ம் ம்.
இது மாதிரி எனக்கு தொழில் இருக்குது, பண வரவு இருக்குது. அதனால நான் ஜோதிடத்திற்கு 5 பைசா யாரிடமும் இதுவரை வாங்கியதில்லை, வாங்க போவதும் இல்லை, அது வாங்க போகிறதும் இல்லை.
வாங்குறது இல்லை, வாங்க போறதும் இல்லைன்றீங்களா? சரி, நல்ல வீடியோ. ம்
ஆமாம், இறைவன் என்னை நல்லா வச்சிருக்காரு. இது கடைசி வரைக்கும் நல்லபடியாக போகும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதனால் நான் வாங்குறதில்ல, காசு எதுவும் வாங்குறதில்ல. ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, இந்த ஒரு ஒருத்தரும் இப்போ பிரஷ்ன சாஸ்திரத்தில் எல்லா நேரத்துலையும் ஜோதிட ஒரு 2 விஷயம் இருக்குது. ஜோதிடருக்கான வாக்கு பலித நேரம் இருக்குது.
ம்
நல்லா பலிக்கும் பலமாக. அது என்னன்னா செகண்ட் லார்டு வந்து பீரியட் இருக்குது. அப்போ சொன்னால் நல்லா இருக்கும், சொன்னால் பலிதமாகும், கரெக்டாக நடக்கும்.
ம் ம் ம்
இது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து இவர் வந்து எங்கேயாவது ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாரா இருக்கும், இல்லைன்னா தனக்கான ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வச்சுருப்பாரா இருக்கும்.
ம் ம்
இது 2. மூணாவது ஃபினான்ஷியல் astrology, அதுக்குள்ளே இருக்கிறவங்க நிறைய சார்ஜஸ் பண்ணுறாங்க.
ம்
அது நிறைய பேர் அவங்களுடைய ஆய்வுகள் எல்லாத்தையும் அதில் வைக்கிறாங்க.
ம்
அவங்களுடைய பல வருஷ ஆய்வு எல்லாத்தையும் சொல்லி கிளாஸுக்கு இவ்வளவு, இவ்வளோலாம் விற்கிறாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட அவங்களுடைய இதாக அவங்க நினச்சிட்டு விற்கிறாங்க. இப்போ ஃபினான்ஷியல் astrology ன்னு வரும்போது அவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நல்ல நேரத்தை குறிக்கிறதோ, இல்லை வந்து இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்கிறதன் மூலமாக அவர் வந்து ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறாருன்னா எனக்கு 2,000 ரூபாய் கொடு இப்படி சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
இது டோட்டலாக வந்து நம்ம பைசா பண்ணுறதில்ல.
ம்.
நான் எனக்கு இந்த ட்ரேடிங்கில் யார்
இல்ல, அவங்க முழு நேரமும் ஒரு வேலையை விட்டுட்டு அதுக்குன்னே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமா தான் அவங்க வருவாய் எல்லாம் செய்யணுன்றப்ப ஒரு குறிப்பிட்ட தொகை வாங்குறதுல தவறு இல்லைன்னு சொல்ல வரல.
ஆமாம்
ஆனா இதுலயே இவ்வளவு இதுல இன்னொன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழர், ஒரு சகோதரர், அவருக்கு பெண் பிள்ளைகளில் கொஞ்சம் மனப்பிரச்சனை, சிக்கல், திருமணம் தள்ளி போகுதுன்னு சொல்லும்போது இது யார்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேளுங்கன்றாரு. ஒரு பிரபலமான நபர்கிட்ட, நம்ம இருக்கிற நெட்வொர்க்கு பெருசாச்சேன்றதெல்லாம் அவர்கிட்ட கேட்குறேன்.
<laughs> சரி.
கேட்டுட்டு இதுக்கு சில பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கனடாவிலேருந்து எனக்கு கேட்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு எதனா செய்ய முடியுமா, இங்கே பேசணும்னு செய்கிறாங்க. அதுக்குன்னு அவர் அனுப்பின தொகை 20,000 வாங்கிக்கிட்டு ஒரு பரிகாரம் செய்கிறாருன்னா அந்த பிரச்சனை நீடிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கு.
ம்.
அது பிறகு அவரும் எனக்கு சொல்லலை, நானும் அதை திரும்ப ஆழமாக கேட்டுக்கல.
ஆ.
பட் இதுலேருந்து ஒரு படிப்பினை எனக்கு வந்தது. இப்போ இந்த மாதிரியான விடயங்களை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
நீ கண்டிப்பா அதாவது ஹெவியா பணம் வந்து ஒருத்தருடைய ஜோதிடருடைய நோக்கம் முழுசா பணமாவே இருக்காது.
ம்.
நல்ல ஜோதிடர்னா.
ம்.
இதுதான் அடியனோடது.
ம். அதை நான் அதுதான் பேசுகிறேன், அதான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன்.
எனக்கு தெரிந்து ஒரு கிராமத்து ஜோதிடர்கள் சில பேர் பல பேர் எனக்கு அவர் புதுக்கோட்டையில் அவர் சாந்தமூர்த்தி, ஸ்ரீ சாந்தமூர்த்தின்னு ஒருத்தர், அவர் is no more late.
ம். ம்.
அவர் ராமசாமி செட்டியார்னு சொல்லி ஒருத்தர், அவர் இருக்கார். அவர் கன்னடுன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து என்னன்னா, நீங்க வேலைக்குன்னு போய் சார் ஜாதகத்தை பார்த்து எப்போ வேலை கிடைக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாலே அவங்க கிட்ட காசு வாங்க மாட்டாரு.
ம். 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 <laughs> வெறும் வேலை இல்லாமல் வந்து கேட்குறேன், எங்கேருந்து காசு நம்ம வாங்குறது தப்புன்னு ஒரு அறம் அது.
வாங்க மாட்டாங்க. வாங்க மாட்டாங்க.
சரி.
அது மட்டும் இல்லை, உடம்பு சரியில்லை, ரொம்ப இவங்க கிட்ட கொஞ்சம் எப்படி வலின்னு கேட்டு ரொம்ப மனசு சங்கடமா இருக்கிறவங்கள பார்த்துட்டாலே அவங்க ஜாதகத்தை தான் இவங்க பார்க்குறாரு.
ம். ம்.
இவங்ககிட்ட காசு இருக்கா இல்லையா, இவங்க இவ்வளோ இவங்க கிட்ட போய் நம்ம எதுக்கு காசு வாங்கணும், அது என்னன்னா அவங்களே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இவரு கொஞ்சம் கஷ்டத்தை தான் இருப்பார். இவருக்கு ஃபீஸே 10 ரூபா தான் இருக்கும், ஆனால் அதையும் வாங்க மாட்டார்.
ம். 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 ம்.
அப்படி இருக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. ஜோதிடமே தெரியாம, எனக்கு தெரிஞ்சே ஜோதிட சாஸ்திரமே தெரியாம ஃபீஸை 5000 அப்படின்னு கேட்குறவங்க இருக்கிறாங்க.
அடிச்சு விடுறது.
ஆமா, கிளையண்ட் அவங்களுக்கு ஒரு தடவை நீங்க அப்ரோச் பண்றீங்க, பெருந்தொகையை வந்து கொடுக்குற வேண்டிய அந்த மாதிரியெல்லாம் நீங்க போக வேண்டாம்.
ஆமாம். ஆ. ம். ம்.
என்ன கேட்டா நீங்க ஒரு நல்ல ஜோதிடர் இருக்காருன்னா நான் ஹெவியாக தாங்க காசு சார்ஜ் பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலம் பண லாபங்கள் ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
ம்.
பெரிய பண லாபம் இருக்கா? என்கிட்ட ஆல்ரெடி 1,00,000 ரூபா இருக்குங்க, நான் அவர்கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு ட்ரேடிங் சம்மந்தமாவோ இல்லை ஃபினான்ஷியல் ஒரு பெரிய கம்பெனி சம்மந்தமாவோ நான் இது பண்ணலான்ட்டு இருக்கேன். அவர் 10,000 ரூபா கேட்குறாருன்னா 10,000 ரூபா அது உங்களோட கெப்பாசிட்டி, அதுக்கு கொடுக்கலாம்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு கஷ்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து வந்து பெரிய தொகைகளை கொடுத்தாதான் அது சரியாகும், காசை நீ வச்சா தான் நான் வந்து ஏதாவது பண்ணுவேன்.
ம்.
பரிகாரங்கள்ல வந்து உங்க முதல்ல பரிகாரங்கிறது என்னன்னா, மனதை மாற்றிக்கொள்ளுங்கள்.
ம்.
நீங்க
ம்.
பொழுதைக்கு 24 மணி நேரமும் வியாதியை பற்றியே நினைக்காது இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம். ம். ம்.
இது வந்து பெரிய இது. அதாவது அது சத்ரு, கடன், வழக்கு, எதிரிகள் தொந்தரவு, நோய் நொடி, விபத்து, இது எல்லாமே நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும்.
ம். ம். ம்.
போலீஸ் ஸ்டேஷனை பத்தி நீங்க நினைக்க நினைக்க தொடங்க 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 வீடு ஏதோ ஒரு வகையில் போலீஸ் ஸ்டேஷனை போய் அணுகும்.
ம். ம். ம்.
நீங்க நோயை பத்தி யாராவது பக்கத்துல ஒரு 4 பேரை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம நோயை பத்தி பேச அந்த ஆறாம் பாவம்ங்கிறது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
நோயை பற்றி மட்டுமே பேசணும், அது வர தொடங்குன்றீங்க. ம்.
நீங்க நோயை பற்றி அதிகமாக சிந்திப்பீர்களானால் நோய் வந்துடும்.
ம்.
அதுல மாற்றமே இல்லை.
ம்.
சைக்கலாஜிக்கல், அதாவது உளவியல், ஜோதிடமும் உளவியலும் சேர்ந்துருக்கு.
ம்.
உங்களுக்கு ஆறாம் அதிபதியுடைய திசை நடந்துட்டு இருக்கும்போது நீங்க அந்த இடத்துக்குள்ள போவீங்க. போகும்போது இந்த இந்த என்விரான்மெண்ட்டுக்குள்ள இருந்த உடனே நீங்க அதுக்குள்ள போய் சிக்கிடுவீங்க, வேர்ல்பூல் மாதிரி.
இல்லை, நான் சொல்றது ஒரு பரிகாரம் சொல்றாரு, அது நடக்கலை அப்படின்னு சொல்ல வரோம். அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அது
அதான் நான் என்ன சொல்றேன், பணத்தை அதான் சொல்றேன்.
பெருந்தொகையை வாங்குறாங்க இல்லை, அது சொல்ல வரோம்.
நீங்க அது ஒரு பண இழப்பு, ஒரு ஸ்கேம் தான் அது.
ம். ம்.
அது ஒரு ஸ்கேம்ல போய் ஒரு ஜோதி, ஆமா, அது இருக்கு.
அது இருக்குதுன்றதை ஏற்கிறோம் நம்ம.
அந்த மாதிரி போலி எப்படி எல்லா துறையிலையும் இருக்காங்க சார்.
ம்.
எல்லா துறையிலும் நல்லவர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி ஜோதிடத்திலையும் இது மாதிரியான விஷயங்கள் இருக்க தான் செய்யுது.
ஆமாம் ஆமாம், இருக்காங்க, இது நடக்குது. ம்.
அந்த மாதிரி டயத்துல வந்து நீங்க ஒரு, அதாவது ஒரு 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 டைம் பீரியட் இதுக்குள்ள இது சரியாகும் அப்படின்னா அந்த அதுக்குள்ள நீங்க பாருங்க. சரியில்லை அப்படின்னா அந்த ஜோதிடரை மீண்டும் போய் அணுகாதீங்க.
ம்.
அதை போய் மாந்திரிகர்களை போய் திருப்பி அணுகாதீங்க.
ம். ம்.
மனம் வந்து ஒரு மந்திரசாவி.
ம்.
சோதித்து திடம் சொல்றதான் மனம் தான் மார்க்கம்.
மனமே மார்க்கம். ம்.
ஜோசியத்தை அப்படித்தான் அணுகணும்.
ம்.
ஜோசியத்தை வந்து கண்மூடித்தனமா அதுல போய் காசு போடுறதோ அது மாதிரி எல்லாம் செஞ்சிடக்கூடாது.
ம்.
அதே மாதிரி ஏதோ ஒரு கையில காசு கிடைச்சிச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லி ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு பரிகாரத்தை பண்ணுவோம். 24 மணி நேரமும் ஏதோ ஒரு பரிகாரத்தை பற்றிய சிந்தனைகளே செய்வோம்.
ம்.
ஒரு இப்போ என்ன படிக்கலாம் பையன், என்ன படிக்கலாம், இந்த இந்த கோர்சஸ் படிக்கலாம்.
ம்.
புதன் நல்லா இருக்கு, ஆடிட்டிங் சம்பந்தமா படிக்கலாம்.
ம்.
ராகு நல்லா இருக்கு, ஏவியேஷன் சம்பந்தமா படிங்க, ராக்கெட் சயின்ஸ் பத்தி படிங்க அப்படின்னு சொல்ற.
ம். ம்.
போய் உட்காந்து படி, அவ்வளவுதான்.
ம்.
சும்மா சரி இவன் நல்லா படிச்சு மார்க் வாங்குறது, நீட் எக்ஸாம் பாஸ் பண்றதுக்கு வந்து ஒரு பரிகாரம் ஹோமம் பண்ணணும், யாகம் பண்ணணும், தயவு செய்து பண்ணாதீங்க. என்ன கேட்டா.
நடக்குதுன்றீங்க. அது நிறைய பேர் தேடி போறாங்க அதுக்கும் இப்போ வந்துட்டு.
ஆமா நடக்குது, இல்லை நடக்குது, ஆமா நடக்குது, நடக்குது.
ஆ. ஆ. அது வந்து ஒரு வர்த்தகமாக மாறிடுச்சு. இப்போ இன்னொரு விஷயத்தை வெளிப்படையாக கேட்குறேன், நீங்கள் தவறாக நினச்சிக்காதீங்க.
இல்லை இல்லை
ஜாதகம் ஜோசி இப்படி நான் கேட்குறேன்னு, இன்னைக்கு இருக்கிற சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் பிரபலமாக இப்போ நான் ஒரு ஊடகம் வச்சுக்கிறதுல நான் என்ன மாதிரியான சில பேர் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு மெயினான பிரதான இதெல்லாம் இருக்குது.
ம்
இதில் வந்து பேசக்கூடியவர்களெல்லாம் பெரிய நபர்கள் அப்படின்ற ஒரு பெரிய மாயை கட்டமைக்கப்படுது.
சரி
ஒன்று அதை நோக்கி புற்றீசல் மாதிரி நிறைய பேர் மக்கள் போகிறாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஜோசியர் நம்ப மாட்டீங்க, சராசரியாக 2 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா ஒரு நாள் சம்பாதிக்கிறதா தகவல் அவரே சொன்னார் எனக்கு.
சொல்றது ஆமாம்
அதாவது நான் இவ்வளோ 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 ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன நீங்கள் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட அதை அவர் அணுகிறார். அந்த சொல்கிற விதத்தில் அது நான் புரிஞ்சுக்கிறேன்.
சொல்ல சரி.
அப்ப இந்த இந்த காட்சி ஊடகங்கள் ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ற விதம், அதை வச்சுக்கிட்டு இப்படி போறது வந்து சரியா?
இப்ப அடியனை கேட்டா இந்த மொத்தமா மேசராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே இப்படி சொல்றாங்கல்ல, இதுவே அது பொருந்தாது.
ம். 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 ம்.
நீங்க அதையே பார்த்து ரொம்ப பயப்படவும் வேணாம், ரொம்ப குதூகலிக்கவும் வேண்டாம்.
சரி.
இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த டிவி ஷோஸ்ல வராங்க.
ம்.
அது அது நல்லா சொல்றவங்கலாம் இருக்கிறாங்க.
ம்.
உடனே என்கிட்ட வந்து என்ன வந்து சண்டைக்கோ இல்லை என்ன இது பண்ணியோ வேண்டாம் சொல்றவங்க இருக்காங்க.
இல்லை, நான் ரெண்டு பக்கம் வேணா இதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு பிரபலமான பெரிய ஸ்டார் நபராக இருக்கக்கூடிய ஒருத்தர்ட்ட நான் கேட்குறேன்.
ம்.
எல்லாருக்குமே ஒரு ஆசை வரும்ல, பிள்ளைங்க என்ன ஆகும் அப்படின்னு ஒன்று, என்னவா இருக்காங்க அப்படின்னு கேட்கறதுக்கே போகிறப்ப சம்மந்தம் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டு இருக்கிறாரு. இதே நான் கடந்த இந்த தேர்தல் காலகட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்போது கள்ளக்குறிச்சி பக்கத்தில் நான் போயிட்டுருக்கிறேன். ஒரு இடத்துல போய் நின்று மரத்து நிழலில் நின்றுக்கிட்டு உணவுக்காக ஒரு இடம் தேடிட்டு நிற்கிறோம். அது கொஞ்சம் கிராமமும் நகரமும் இல்லாத ஒரு பகுதி அது. அப்போ ஒரு பக்கத்தில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் அங்கே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
அதை நான் அங்கே வெயிட் பண்ணுறப்ப ஒரு பார்த்தா ஒரு 7-8 பேர் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மருத்துவமனையாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அப்படி வந்து இப்படி எட்டி இப்படி பார்க்குறேன்.
சரி.
பார்த்தா எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. மருத்துவமனை மாதிரி தான் இருக்குது, ஏதோ டாக்டரை பார்க்கறதுக்கு உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் நேரம் ஆக பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது ஏதோ கையில் நோட் எடுத்துகிட்டு வராங்க போகிறாங்க. அப்புறம் நான் எட்டி நேரம் உள்ளே போய் பார்த்துட்டா உட்காந்து தரையில் உட்காந்து ஜாதகம் சொல்லிங்கிறாரு ஒரு சின்ன தம்பி.
சரி.
அப்புறம் பார்த்துட்டு அப்படி பேச்சு கொடுக்குறாங்க, என்ன தம்பி ஜாதகம்லாம் பார்க்குறீங்களா அப்படின்னு. ஆமாங்க. அவரும் வந்து நான் தேடி போகிற நண்பருக்காக காத்துட்டு இருக்கிறாரு அங்கே.
ம்.
அப்புறம் நீங்கள் வர்றதா என்கிட்டயும் சொல்லியிருக்கிறாரு, இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க ஐயான்றாரு.
ம்.
சரி தம்பி ஜாதகம்லாம் பார்க்குறீங்களான்னு கேட்குறப்ப ஆமான்றாருன்னு. சரி நான் எனக்கு நீங்கள் சரியாக கணிப்பீங்களான்னு கேட்டேன்.
சரி. ஆ.
சிரிச்சுட்டு சரியானெல்லாம் தெரியாதுங்க, நீங்கள் கொடுங்க பார்க்கலான்னு கொடுத்து நான் அந்த 2 பேர் பிள்ளைங்களது சொல்லிட்டு பார்த்தோன்னே பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்தில் பொண்ணு இதுதான் படிக்கணும், இதுதான் படிக்கணும், இப்போ பையன் இதுதான் படிக்கணும்னு ரெண்டும் அப்படியே பொருந்து.
ம். அது
எனக்கு வியப்பாக வந்தது, எழுந்துட்டேன் நான்.
இல்ல, நான் அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி இருக்கிறவரோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ம்.
மருத்துவம் சார்ந்த ஒருத்தர், கணினி சார்ந்த ஒருத்தர் இந்த துறையில் இந்த இதில் இப்போ இப்படி தான் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
ஆனால் இன்னொருத்தர் நான் பிரபலமான ஒரு நபர்னு சொன்னல, சொல்ல வேணாம், நல்ல நண்பர் தான் அவர்.
ம். அ.
அவர் இதில் பொருத்தமே இல்லாமல் ஒன்று சொல்லி முடிச்சார். இப்போ இது ரெண்டும் தான் நான் சொல்ல வரேன், இதில் நிறைய சீட்டிங் இருக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்குது.
அதாவது நீங்க சீட்டிங் அப்படிங்கிறத விட
நான் அப்படி சொல்ல வரல, அவங்க ஏதோ ஒன்று சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறாங்களா?
அவங்களுக்கு அந்த திறமை ஸ்கில் லெவல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்.
அவ்வளவுதான்.
ம்.
ஸ்கில் லெவல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் சில பேருக்கு.
ம்.
சில பேருக்கு வந்து அவங்களுடைய ஜாதகம் இருக்கு.
ம்.
அதன் மூலம் அவங்களுக்கு ஒரு ஜாதகம் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு லக் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து வாழ்க்கையில மேல கொண்டு வந்துரும்.
ம்.
பல பேருக்கு நடுவுல இப்ப ஒரு 10 பேருக்கு சொல்றது ஒன்றும் நடக்காது. ஒரு அரசியல் தலைவர்கிட்ட போயிட்டு நின்னுட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு, அது நடந்துரும்.
ம்.
உடனே அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா இவரை லிஃப்ட் பண்ணி விட்டுருவாரு.
<laughs> அந்த மாதிரி நிறைய நடந்திருக்குது.
அப்படி அவருடைய ஜாதகம் ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி ஜாதகம் இருக்கு.
ஆ,
வாக்குப்பளிதமான ஜாதகங்கள் ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சொன்னபடி அப்படியே நடக்கும். அந்த மாதிரி ஜோதிடர்கள் இருக்காங்க. கம்மியா ஃபீஸ் வாங்குறவங்க இருப்பாங்க. நீங்க ஜோதிடர்களை தேர்ந்தெடுக்கும் போதே பணத்தை ரொம்ப கட் அண்ட் ரைட்டா பேசக்கூடிய ஜோதிடரா பேசுறாரு அப்படின்னா ஒன் ஸ்டெப்பு நீங்க அவரை அணுகுங்க. நான் எந்த ஜோதிடரையும் கம்மியாவோ இல்லை அவங்க வாங்கக்கூடிய பணத்தை பற்றியோ நான் சொல்லலை. நீங்க போறது வந்து கொஞ்சம் வேற யோசிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க இந்த எந்த ஒரு மீடியாலையோ இல்லை கேலண்டர்ல போட்டிருக்கிறதெல்லாம் பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்றது. அது போட்டிருக்கோம் இன்று நஷ்டம்னு போட்டிருக்கோம், ஐயோ அப்படின்னு. அதே மாதிரி இந்த சந்திராஷ்டமம்னு ஒன்று இருக்கு. சந்திராஷ்டமம்னா சந்திரன் வந்து அன்றைய அந்த ராசிக்காரங்களுக்கு 8ல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நாளெல்லாம் நல்லா இருக்கும். அந்த அந்த 2 நாள் வந்து மனக்குழப்பங்கள் இருக்கும். சந்திரன் வந்து மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா சந்திர பலம் இல்லை அப்படின்னு. அது ஓரளவு தான் உண்மை. எல்லா சந்திராஷ்டமமும் எல்லா நாளும் போட்டு படுத்திடாது அப்படின்றதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் இப்ப இதெல்லாம் வந்து டிவியில நிறைய பேர் சொல்றது இல்லை. நேரடியா என்ன பண்ணிடுறாங்க, மக்கள் உங்களுக்கு துளாராசி நேர்களே உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாள் சரியில்லை கவனமா இருங்க இப்படி சொல்லி முடிச்சிடுறாங்க. வந்து எத்தனை துளாராசிக்காரங்க இருப்பாங்க இங்க, அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏதாவது நடந்துருமோ ஜோசியம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஜோதிடத்தை உங்களுக்கு சாதகமா இருக்கா, சாதகமாக நம் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு ஜோதிடர் வழி சொல்றாரா, அவரோட தொடர்ச்சியா தொடர்புல இருங்க. அவர் சொல்லக்கூடிய காரியங்கள் நடக்குதா, நீங்க முயற்சி செய்யும் போது அவர் சொல்லக்கூடியது நடக்குதா, அப்ப அவரை மீண்டும் போய் அணுகுங்க அடுத்த காரியத்துக்கு. இல்லையா அவரை திரும்பி போய் அணுகி பணத்தை எதுவும் விட்டுறாரு, அது தேவையில்லை. இதுதான் இப்படிதான் அப்ரோச் பண்ண. நம்ம ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ற மாதிரி பொழுதைக்கும் ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு ஒரு ஜோதிடர்களை அணுக வேண்டியது அவசியம்ங்கிறது தான் என்னோடது. ஆனா பொழுதைக்கும் போகக்கூடாது. இப்ப இன்னும் இந்த ஜோசிய ஜாதகத்தை எடுத்துட்டு இவர்கிட்ட போறது, இவர் என்ன சொன்னாரு ரைட்டு, இதே சாயந்தரம் ஆச்சுன்னா அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஒன்று இருக்கு, அவர்கிட்ட போய் என்ன அப்படின்னா உங்களுடைய மனதுக்குள்ள என்ன ஆகுன்னா அதுதான் உளவியல்னு சொல்றேன். அதை பதிய வச்சிருவார் ஒரு ஜோதிடர். உங்களுக்கு நல்லா இருக்கும் போங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் சம்பளத்துல வேலை கிடைச்சிரும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாரு. இவருக்கு 10,000 ரூபாய் வேலைலாம் வேணாம், 20,000த்துக்கு கிடைச்சா பரவாயில்ல. ஜாதகத்தை எடுத்துட்டு இன்னொரு ஜோதிடர்கிட்ட போவார், 20,000 ரூபாய்க்கு வேலை கிடைக்குமான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப இது ரெண்டுமே என்ன ஆகுதுன்னா அவருடைய மனசுக்குள்ள போய் சேராது. அவருக்கு வேலை கிடைக்கிறதுலயே தாமதம் உண்டாகும். இது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு விதையை உள்ளுக்குள்ள வைக்கிற மாதிரி உளவியல் உள்ளுக்குள்ள இருக்கு.
உளவியலும்
அதெல்லாம் கவலைப்படாதீங்க, பாருங்க இப்படி இருக்கு இப்படி இருக்கு நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த விரிந்த மனசுக்குள்ள வந்து அந்த விதை போய் விழுந்து அந்த எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல எண்ணங்களை வந்து விதைச்சு. அதனாலதான் இன்னும் நீங்க நான் இப்ப உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், சில ஜோதிடர் இப்ப நீங்க என்ன ராசி? உங்களுக்கு அது தெரியுமா? என்ன ராசி நீங்க? நீங்க என்ன ராசி?
சிம்ம ராசி.
சிம்மம். ரைட், சிம்மம். அப்ப சந்திரன் வந்து இதுல இருக்கு. அப்போ உங்களுக்கு முகத்துல வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளமோ இல்லை மச்சமோ வடுவோ தழும்போ இருக்கு. இன்னொன்று, சந்திரன் வந்து சாப்பாட்டுக்கும் அதிபதி, சரியா? 12க்கும் அதிபதி. அப்போ காலில் இருக்கணும், காலில் தழும்போ பெரிய மச்சமோ இருக்கணும். இப்போ இது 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 இருக்கு இல்லையா?
இருக்கு,
இருக்கு. இப்போ இது சொன்னதும் உங்களுக்கு என்னடா அது ஒரு ராசியை சொன்னோம் இந்த சொல்லிட்டாரே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
சரி,
சரியா? நினைக்கிறேன். இப்போ இதை நான் வச்சுக்கிட்டு என்ன செய்வேன் அப்படின்னா, உங்களோட ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க புருஷனுக்கு வந்து கண்டம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் 1,00,000 ரூபா அப்படின்னு சொன்ன ஜோதிடர் எனக்கு தெரியும். சரியா? அப்ப அந்த அம்மா கதறிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு, இத்தனாம் தேதி எப்ப இறந்து போவேன்னு சொன்னார். இல்லை, இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்குள்ளேயே கண்டம் சொல்லிட்டாங்க, செத்து போயிடுன்னு சொல்லிட்டாங்கன்னு. நீங்க என்ன பண்ணுங்கன்னா அடுத்த வருஷம் இதே தேதியில் அவர்கிட்ட போயிட்டு ஜாதகம் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சேன். அதெல்லாம் இருப்பாருன்னு சொல்லி அடுத்த வருஷம் அவங்க போய் ஜாதகம் பார்த்தாங்க. அதுக்காக நான் அந்த ஜோதிடம் குறை சொல்லல, ஏதாவது ஒண்ணு சொல்லி இந்த ஜோதிடத்தை வைத்து மிஸ்யூஸ் பண்றது அது ஒரு டைனி பர்சன்டேஜ் இருக்கு. இந்த ஜோதிடத்தை வைத்து வழிகாட்டினவர்களுடைய ஜோதிடர்கள் எண்ணிக்கை தான் ரொம்ப ஜாஸ்தி. அதுதான் நான் சொல்லுவேன். ஒரு ஜோதிடராகவும் என்னுடைய சொந்த அனுபவத்திலையும் நிறைய ஜோதிடர்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையை மேம்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப ஜோசியத்தெல்லாம் பார்க்காதீங்க, எந்த ஜோசியர் வந்து நல்லா இருக்கான் அப்படின்னாலாம் சில பேர் கூட நினைக்கலாம். எல்லா ஜோசியரும் அவர் பணம் வாங்குறதுன்னு நினைச்சு தன்னுடைய வளத்தை, பொருளாதார வளத்தை அதிகப்படுத்திக்கணும்னு நினைச்சா எல்லா ஜோசியரும் மேலே வந்துடுவாங்க. நிறைய ஜோசியர் அதை செய்யறது இல்லை. அதே மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி என்னன்னா, ஒரு ஜோதிடருக்கு என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு சொந்த ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதகத்துல அவருக்கான வயிற்று வலி வரக்கூடிய நேரம் இருக்கு. இப்ப ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் இப்போ ஹார்ட் சர்ஜனா இருப்பாரு, அவருக்கு நெஞ்சு வலி வராதுன்னு ஏதாவது உறுதி இருக்கா? இல்ல. என்ன சார் நீங்களே ஹார்ட் சர்ஜன்ல பெரிய சர்ஜன் நீங்க, உங்களுக்கு எப்படி நெஞ்சு வலி வந்துச்சு? சொல்ல முடியாது, இது வரும். அது மாதிரி நீங்க பெரிய ஜோசியர், உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? அவருக்கும் அந்த மாதிரி நிலைமை அவரோட கட்டம் இருக்கு. அவர் என்ன செஞ்சாலும் அதான் சொல்றேன், சில விஷயங்களை மாற்றலாம், சில விஷயங்களை பரிகாரம் கிரிகாரம் எது செஞ்சாலும் மாற்ற முடியாது. ஜோதிடத்தை பார்த்து வந்து ஒரு ஜாதகத்தை நம்மளே பார்த்துக்கிறது, அல்லது அதை பார்த்து பயப்படுறது, இல்லை பரிகாரம் இது தொடர்ச்சியாக அதையே பார்க்கறது, இப்படி நம்ம ஜோதிடத்தை அணுகாம நம்ம ஒரு ஜோதிடத்தை தெரிந்து கொள்றது, நமக்கு அந்த பாதையில நம்ம முயற்சி செய்யறது, இதுக்காக பெரிய தொகைகளை செலவு பண்ண நல்ல யோசனைகள் வருது, நம்ம ஒரு மேம்படணும் அப்படிங்கும்போது அதை ஜோதிடர்களை திருப்பி அணுகிறது. இப்படி நம்ம வச்சுக்கும் போது நிச்சயமா வந்து ஜோதிடம் வந்து நமக்கு கை கொடுக்கும், அது முன்னேற்றம் இருக்கும். எல்லாரும் விருப்பு வெறுப்பு இல்லாம ரொம்ப பணிவோட நான் வந்து நம்ம ராவணா நேயர்கள்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, இங்க மனசை வந்து ரொம்ப லேசா வச்சுக்கிட்டு விருப்பு வெறுப்பு இல்லாம ஏதோ வன்மமோ கோபமோ கட்சி சார்ந்தோ இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ இது மாதிரிலாம் நினைச்சிக்காம, அது ஒரு ஜோதிடம்ங்கிறது ஒரு டெய்லரிங் படிக்கிறான், ஒரு கம்ப்யூட்டர் படிக்கிறோம்.
ம். அந்த மாதிரி இது ஒண்ணு.
அது மாதிரி இது என்னங்கிறத படிப்போமே அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டா படிச்சீங்கன்னா நிச்சயமா அது ஒரு இனிமையா இருக்கும், ஒரு நல்ல அனுபவமா இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு திட்டம் அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கு, எல்லாத்துலயும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கிறது மாதிரி அதுலயும் இருக்கு உண்மை.
ம். ம். ம்.
ஆனா நல்ல விஷயம் நிறைய இருக்கு அதுல.
ம். ம்.
அது உள்ளுக்குள்ள இருக்கிற, நீங்க மேல இருக்கிற முள்ளை பார்த்துட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற பலாசலையை விட்டுறாதீங்க.
ம்.
அதுதான் ஜோதிடத்துக்கு சொல்றதுதான்.
ம். அதுதான் ஒருத்தர் சொல்லும்போது இதை இன்னும் எளிமையாக ஒருத்தர் சொன்னார். ஒரு ஜோசியர்கிட்ட பேசும்போது நிறைய பேர்கிட்ட நான் பேசி உரையாடி இருக்கிறேன்.
ஓகே,
காரணம் ஒரு தேடல், இது சரியா தவறானதா அப்படின்ட்டு ஒரு தேடல் எனக்கு.
சரி, அது நல்லது. அதுதான் சார் அது சிறப்பு.
சொன்ன வர்றாரு, லைட்டு வந்து நல்ல பலன் தருது, வெளிச்சம்.
ம். ம்.
அதுக்குன்னு உள்ள அது உள்ள கையை வச்சுன்னா கரண்ட், அதில் நெகட்டிவும் இருக்குது பாசிட்டிவும் இருக்குது.
இருக்கு.
நீ ரெண்டுல எது நீங்கள் தேர்வு செய்வீங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு.
சரி சரி, அதான் கரெக்ட்.
அப்படி எளிமையாக கடத்திட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி 1,00,000 ரூபா வரைக்கும் பேசி செலவழிக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
இதை பற்றி நம்ம தொடர்ந்து விவாதிப்போம், பேசுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நம்ம பார்வையாளருக்கு பொதுவாக எல்லாருக்குமே வந்துட்டு எனக்கு இந்த வாரம் என்ன, அந்த வாரம் என்ன, அப்படிலாம் என்னன்னு நிறைய ஒரு பார்வை கேள்வி எல்லாரும் எதிர்பார்ப்பு இருக்கும்.
ம். ம்.
நம்ம என்ன அணுகலாம்? ம்.
இப்ப எப்படின்னா நம்மளுடைய முயற்சி செய்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் முயற்சி செய்கிறேன் சார், அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது.
ம். ம்.
நீங்க எல்லாம் முயற்சி செய்யணும் முயற்சி செய்யணும்னு சொல்றீங்க, எவ்வளவுதான் முயற்சி செய்யறது?
ம்.
சில சில நேரங்கள் இருக்கு.
ம்.
இப்போ எப்படி கிரிக்கெட்ல, அதுதான் திருப்பி சொல்றது, ஒரு பர்டிகுலர் டயத்துல கிரிக்கெட்ல விக்கெட் விழுனா விக்கெட் விழுது இல்லை, அது மாதிரி சில நேரம் சில விஷயங்களை நீங்க கூட பார்த்துருப்பீங்க, அரசியல்வாதிகள் நல்ல நேரத்தில் ஆரம்பிக்க.
ம். ம். ம்.
இப்போ நல்ல நேரம், இந்த வாரம் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த வாரத்துக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல நேரங்கள், இந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த விதமான காரியங்களை செஞ்சா உங்களுக்கு சக்சஸ் வரும் அப்படிங்கிறத நாம செலக்ட் பண்ணி சொல்லலாம்.
ம். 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 ம்.
அது Raavanaa பார்வையாளருக்காக இந்த வாரம் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி அந்த நல்ல நேரம் மட்டும் இந்த வாரம் திங்கட்கிழமை, இப்போ ஒரு சண்டேயோ அந்த மாதிரி நேரம்ல இந்த இந்த நாள் இந்தந்த நேரம் அப்படின்ட்டு சில சமயம் வந்து இடங்கள் கூட நம்ம குறிப்பிடுவோம்.
இப்போ ராவண பார்வையாளருக்கு தொடர அது பண்ணலான்றீங்க. இந்த வாரம் நல்ல நேரம். சரி. ம். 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 ம்.
இந்த இடத்துல இந்த நல்ல நேரம் வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ லண்டன்ல இருக்காங்க, இல்லை வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க, சென்னையில இருக்காங்க, கனடால இருக்காங்க, நார்வேல இருக்காங்க.
ம். கனடாவில் இருக்காங்க, நார்வேல இருக்காங்க. சரி.
இப்போ அந்த ஒரு பர்டிகுலர் சிட்டிஸை செலக்ட் பண்ணி அந்த டயத்தையும் நம்ம அதில் சொல்லுவோம், டிஸ்பிளே பண்ணி சொல்லுவோம்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க வந்து இப்போ வீடு கட்டுறதுக்கான காலம், இப்போ சில விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறது.
ம். ம்.
இப்போ இது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இன்னொன்று அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, மேனிஃபெஸ்ட் பண்ணுறது இருக்குது. மனதில் வந்து நினைக்கக்கூடியதை வந்து வெளியில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது. மனதில் என்ன நினைக்கிறோமோ அது வெளியில் நடக்கும், வெளியில் நடக்கிறதா மனசுக்குள்ளே தெரியுது அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட். அது இது பண்ண மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க. நம்ம அதுவும் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்ம ராவணா
ம். ம். ம்.
அப்ப அதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளோட முயற்சியோட இதை சேர்த்துக்கிறோம்.
ம்.
எங்கேயும் வந்து முயற்சி இல்லாம இருக்கிறது இல்லை. முயற்சியோடு சேர்ந்து சரியான திசை நோக்கி நம்ம வந்து பயணப்படும் போது வெற்றி வந்து கொஞ்சம் இலகுவா இருக்கும், கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ம். ம். ம்.
நீங்க ரன்னிங் ரேஸ்ல ஓடுறதுக்குள்ள கொஞ்சம் சைக்கிள்ல போற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் மிதிச்சு தான் போகும்.
ம்.
நம்ம ராவணானே
திசை காட்டிய பார்த்து பயணமாகிறது வேகமாக போய் சேரலாம், சுற்றிக்கிட்டு போய் சேர்றதை விட அந்த மெத்தட் நீங்கள் சொல்ல வரீங்க.
கரெக்டா சொன்னீங்க. கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க.
நம்ம தொடர்ச்சியாக சந்திப்போம், விவாதிப்போம். இந்த மாதிரி விஷயங்களையும் ராவண பார்வையாளருக்கு நம்ம சொல்லுவோம். ஒரு மாறுபட்ட இதுவை நம்ம செய்யணும்னு தான் நினைக்கிறோம். எல்லாவற்றையும் உள்வாங்கணும், எல்லாற்றையும் விவாதிக்கணும் அப்படின்றத சொல்லிட்டு அரசியல் இல்லாமல் இப்படியான பல்வேறு விடயங்களும் ராவணாவால் இனி தொடரும். அது புதுசு புதுசாக கூட இருக்கலாம். இது மட்டும் ஜாதகம்னு இல்லை, இன்னும் நிறைய விடயங்களை விவாதிக்க வேண்டியது இருக்குது சமூகத்தில். அதையும் நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கும் இதில் பங்கெடுத்துக்கிட்டு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் பேசிக்க காரணம், உங்களை ரொம்ப நாளாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். 2-3 முறை பேச தொடர்ச்சியாக விவாதம் பண்ணியிருக்கோம், உங்க கூட முரண்பட்ட தகவல்லாம் பேசியிருக்கிறேன்.
ஆமா.
பிறகுதான் நான் உங்களை அழைக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் தவறான ஒரு விஷயத்தை கொடுத்துடக்கூடாதுன்றால எனக்கு ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கிறது.
கண்ணு
பார்த்து ரொம்ப அனலைஸ் பண்ணிட்டு இறுதியாக தான் உங்களை அழைச்சிருக்கிறேன். மிக சரியான ஒரு நபரை நான் கொடுக்குறேன் அப்படின்றதுக்காக வேண்டிதான்.
நல்லது,
அதுக்கேற்ப வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக பல விஷயங்களை பேசியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து சந்திப்போம்.
மிக்க நன்றி.